நம்ம திருநெல்வேலியில நீங்க ஒர்க்கோ பிசினஸோ பண்ணிட்டு இருக்கீங்களா? இதனால உங்க வீட்டு செல்ல குட்டீஸை நீங்க கேர் பண்ண முடியலையா? டே கேர் மட்டும் இல்லங்க, எல்கேஜி, யூகேஜி, நர்சரின்னு சொல்லிட்டு இன்டர்நேஷனல் லெவல்ல ப்ரீ ஸ்கூல் நம்ம ஊர்ல இருக்கு. எங்கன்னு பாத்தீங்க அப்படின்னா திருநெல்வேலி பெருமாள்புரம் சி காலனில Happy Folks, the biggest international pre school. இங்க தாங்க இன்டர்நேஷனல் கரிக்குலம்ல ஆக்டிவிட்டிஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம artificial intelligent, talking tree, magic mat, robotics, phonics இப்படி மெத்தட் ஆஃப் லேர்னிங்ல ட்ரெயின்டு குவாலிஃபைட் டீச்சர்ஸ் எல்லாம் சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. குட்டீஸ்க்குலாம் ரொம்ப பிடிக்கிற horse riding, swimming, trampoline, music லேப்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ட்ரைனிங் கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம வீட்டு செல்ல குட்டீஸ்க்கு டே கேர் மட்டும் இல்லாம எல்கேஜி, யூகேஜி, நர்சரியில படிப்பு மட்டும் சொல்லி கொடுக்காம ஒழுக்கத்தையும் சேர்த்து சொல்லி கொடுக்குறாங்க. ஒவ்வொரு குழந்தைக்கும் ஒவ்வொரு தனித்துவம் இருக்கும். ஹோலிஸ்டிக் டெவலப்மெண்ட் மூலமா அதையும் வெளிக்கொண்டு வராங்க. ஆக்டிவிட்டி லேர்னிங்லாம் தாண்டி குழந்தைங்களுக்கு குட்டி குட்டி கேம்ஸ்லாம் சொல்லி கொடுத்து சூப்பரா பாத்துக்கிறாங்க. குட்டீஸ்க்குலாம் ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸ் அண்ட் ஜூஸும் அவங்களே கொடுத்துறாங்க. குட்டீஸோட மைண்ட் செட்டுக்கு பாக்குறதுக்கு வீடு மாதிரியே இருக்கிற இந்த ஹாப்பி ஃபோக் ப்ரீ ஸ்கூல்ல ரொம்பவே ஹைஜீனிக் சேஃபா வச்சிருக்காங்க. தியாகராஜ நகர், பாளையங்கோட்டை, பெருமாள்புரம், என்ஜிஓ காலனில ப்ரீ ஸ்கூல் தேடிட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா இங்க என்கொயரி பண்ணி பாருங்க. அப்படியே இந்த ஹாப்பி ஃபோக் இன்டர்நேஷனல் ப்ரீ ஸ்கூல்ல உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விட்டு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.